வணக்கத்திற்குரிய என் உறவுகளே, சொந்தமே, அனைவருக்கும், மேடையிலே வீற்றிருக்கின்ற என் அண்ணன் கதிரவன் உட்பட அனைவருக்கும் வணக்கத்தையும், இந்த சூழ்நிலை இக்கட்டான இந்த சூழ்நிலையிலே சந்திக்கின்றோம் என்ற வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் நாட்டு கள்ளர்கள், மல்லாகோட்டை நாடு என்ற மயில்ராயங்கோட்டை நாட்டின் சார்பாக நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கின்றோம். நாட்டின் சார்பாகவும் பங்கெடுத்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட மாணவரணி செயலாளராகவும் நான் பங்கெடுத்திருக்கின்றேன். இந்த வந்திருக்கிற கூட்டமெல்லாம் உதயசூரியனுக்கும் ரெட்டலைக்கும் கைக்கும் தாமரைக்கும் வாக்களித்தவர்கள் தான் வந்திருக்கின்றார்கள். நம் இனத்திற்கான சின்னம் சிங்கம் சின்னம் உசிலம்பட்டியில் மட்டும்தான் அண்ணன் நின்றுகிட்டு இருக்காரு. ஆகவே தயவுகூர்ந்து மேடையிலே இருக்கின்ற என்னுடைய சமுதாய தலைவர்கள் அரசியலிலே யாரையும் அதிமுகவையோ திமுகவை யாரையும் தாக்கி பேசாமல் நம் சமூகத்துக்கு என்ன தேவை? நான் திமுக கார மேடைக்கு வந்திருக்கேன், மற்ற கட்சிக்கார மேடைக்கு வா, நான் தைரியமாக வந்திருக்கேன். என் மேலே தலைமை நடவடிக்கை எடுக்கலாம், எனக்கு அது முக்கியம் கிடையாது. என் சமூகம், என் சமுதாயம், என் இனம் முக்கியம். நான் வந்திருக்கேன். இந்த பகுதி மேலூர் பகுதி மக்களுக்கு தெரியும், இளைஞர்களுக்கு தெரியும். இங்க ஏதாவது பிரச்சனைனா 500 பேர் 1000 பேர் எங்க பகுதியிலிருந்து திரட்டி வந்து உங்களை காக்கின்ற கடவுளாக அல்ல, காக்கின்ற நாங்கள் வாளுக்கு வேலு அம்பலத்தினுடைய வாரிசாக வந்திருக்கின்றோம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். எங்க மண்ணு எப்படி மண்ணு தெரியுமா? நட்புக்காக நப்புக்காக உயிரை விட்ட மண். மருது சகோதரர்கள், மருது சகோதரர்கள் எவனும் ஜெயிக்க முடியாது. வேறு வீரமங்கை வேலுநாச்சியாரை எவனும் ஜெயிக்க முடியாது. அவன் யாரை வந்து கேட்கிறான்? கட்டப்பொம்மனையும் வெள்ளத்துறையும் காட்டி குடுன்னு சொல்றான். அதெல்லாம் முடியாதா, நான் உயிரை விடுறேன், அவன் இருக்கிறத சொல்ல மாட்டேன், உயிரை கொடுத்த மண் எங்க மண். அப்படி மண்ணிலிருந்து நான் வந்திருக்கேன். ஆகவே இந்த பகுதியிலே நாங்கள் எல்லாம் மேடை போட்டு பேசி மற்ற ஜாதிக்காரனோட சண்டை போடணும்னு நாங்கள் சொல்ல வரல. நான் சித்தப்பனா வந்திருக்கேன். சேகர் எங்க அண்ணன், மயன் ராம்பிரகாஷ் எங்க அக்கானோட படித்தவன், எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், என் கூட சாப்பிட்ருக்கேன். என் மகன் அவனுடைய என் சித்தப்பனா நான் வந்து பேசுறேன், உரிமையோடு வந்து பேசி கொண்டிருக்கின்றேன். எங்க அரசியல் கட்சி தலைவராக வரலை, நான் அவனுடைய சித்தப்பனாக வந்து உங்களிடத்திலே உரிமைக்காக உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றேன் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்பிக் கொள்கின்றேன். இவ்வளவு பேசுறமே, சட்டத்தை இயற்றியது யார்? நம்மளை யாராவது கட்டுப்படுத்த முடியுமா? எப்படிப்பட்ட கூட்டம் நாம்?
எல்லோருக்கும் தெரியும், எல்லா சமுதாய தலைவருக்கும் தெரியும், இந்த முக்குலத்தோரை தேவரமாற எவனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் தெரியும். முப்படையே வந்தாலும் எந்த சிறைச்சாலைக்கும் அஞ்சாத தலைவர்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே நாம் அவர்களுக்கு பாதுகாப்பா இருப்போம். அந்த அம்பலாரெல்லாம், எங்க அம்பலாரெல்லாம் ரொம்ப மோசமானவங்க. நான் உரிமையோட தான் சொல்றேன். ஏன்னா சொந்த பிள்ளை, சொந்த பொண்டாட்டி, சொந்த மக தப்பு பண்ணாலும் எங்க ஆள் மட்டும் தப்புனே சொல்லுவேன். அப்படிப்பட்ட அம்பலார் எங்க ஊர் அம்பலார்லாம். அப்படிப்பட்ட நேர்மையான அன்பாளர்களை பெற்றிருக்கின்ற இந்த பகுதியில் இதை மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்க கூடாது. ஆகவே என்னுடைய கோரிக்கை என்னன்னா, நாம் இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கோம். இன்னைக்கு சிஎம் ராம்நாடு வந்திருக்காரு, சிவகங்கை வந்திருக்காரு. நான் ஒரு கட்சியில் பொறுப்பு இருக்கேன். நாங்கள்லாம் அங்கே இருக்க வேண்டிய நிலைமை. அதையெல்லாம் விட்டு விட்டு என் உறவுக்காக நான் ஓடி வந்திருக்கின்றேன். நான் என்ன சொல்றேன்னா, 15 நாள் 10 நாள் டைம்லாம் கொடுக்கக்கூடாது. இப்போவே 10 லட்ச ரூபா கொடு, இந்த கூட்டம் கலைய மாட்டோம் அப்படின்னு சொல்லுவான். இது என்ன பயம்? காவல்துறை, நம்ம காவல்துறையை பற்றி பேசக்கூடாது. என்ன மாவட்ட நிர்வாகம் வந்து வந்து சொல்லட்டும். அப்பா 10 லட்சம் பெரிய காசு இல்லையே, 10 லட்சம் பெரிய காசு இல்லையே. ஆகவே என்னுடைய அன்பு மகனுக்கு நான் என்ன இந்த பகுதியிலே சமுதாய தலைவர்களும் இந்த மக்களும் என் மகனுக்காக ராம்பிரகாசுக்காக என்ன போராட்டம் அறிவிக்கின்றார்களோ அந்த போராட்டத்தில் எங்கள் மல்லாக்கோட்டை நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நைட்டு நீங்கள் 1 மணிக்கு அடித்தாலும் நான் 100 காரில் வருவோம். எங்களுக்கு முக்கியம் இந்த பகுதியிலே நீங்கள் அமைதியாக வாழ வேண்டும். அமைதியாக வாழ்கின்றோம் என்ற காரணத்தினால் யாருக்கும் பயப்படாமல் வாழ வேண்டும். காரணம், நாம் வீரம் நிறைந்தவர்கள், வீரமும் விவேகத்தையும் கற்றுக் கொடுத்த இனம் இந்த இனம் என்று சொல்லிக்கொண்டு தயகூர்ந்து இங்கே வந்திருக்கின்ற அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் ஒரு அன்பான கருத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமக்குள் அரசியல் இருக்கலாம், ஆனால் நம் குடும்பத்தையும் இந்த இனத்தையும் ஒருபோதும் நாம் விட்டுக் கொடுக்க கூடாது என்று சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.